பொள்ளாச்சியில் இரநூறுக்கும் அதிகமான பெண்களை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கைதாகி இருக்காங்க ஒரு கும்பல். அதில் முக்கிய குற்றவாளியான thirunavukarasu ங்கிற நபரோட பண்ணை வீடு பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். பொள்ளாச்சியில் கடந்த பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் thirunavukarasu என்பவர் மீது பாலியல் புகார் ஒன்று கொடுத்தாங்க. இதை விசாரணை செய்ய ஆரம்பித்த போலீஸ்க்கு பல திடுக்கிடும் தகவல்கள் காத்து இருந்துச்சு. அதாவது கடந்த ஏழு ஆண்டுகளா thirunavukarasu, செந்தில், சதீஷ், பார் நாகராஜன்னு ஒரு கும்பல் இரநூறுக்கும் அதிகமான பெண்களை முக்கிய குற்றவாளியான thirunavukarasu ஓட பண்ணை வீட்டில் வச்சு பாலியல் கொடுமைகள் செஞ்சு வந்திருக்காங்க. இந்த பண்ணை வீடு எங்கே இருக்குன்னா பொள்ளாச்சியில் உள்ள ஆனைமலை பகுதியில் இருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சின்னப்பம்பாளையம்ங்கிற ஊரில் இருக்கு. நேற்று சாயங்காலம் இந்த பண்ணை வீட்டுக்கு போலீஸார் விரைந்து சோதனையில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த வீட்டை பார்க்கவே அவ்வளவு பயங்கரமாக இருக்கு. பூட்டி இருந்த பண்ணை வீட்டை உடைத்து போலீசார் சோதனை செஞ்சதுல பல வீடியோக்களை போலீசார் கைப்பற்றி இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்த video பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.